ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெருக்கு தொடரில் உறுப்பு காண்க இந்த மாடலுக்கு என்ன ட்ரிக்ஸ்ன்னு பார்க்கலாம். 3 6 12 என்ற தொடரின் ஐந்தாவது உறுப்பு காண்க. 5க்கு முன்னாடி இருக்க நம்பர் 4. அடுத்து இங்கே பொது வீதம் பாருங்கள். 6 3ஆல் டிவைட் பண்ணுங்கள், 2 கிடைக்குது. 12 6ஆல் டிவைட் பண்ணுங்கள், 2 கிடைக்குது. அப்போ பொது விகிதம் சேமாக இருக்கிறனால இது ஒரு பெருக்கு தொடர். இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2ஐ பேஸாக போட்டுக்கோங்க. 4 வந்து பவர் ஆயிரும். 2 பவர் 4ஓட வேல்யூ 16. இப்போ முதல் உறுப்பு 3ஆல் மல்டிப்ளை பண்ணிடுங்க, 48 ஆன்சர். இந்த சம்மில் ஏழாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. 7க்கு முன்னாடி இருக்க நம்பர் 6. அடுத்து பொது விகிதம் பாருங்கள். 6 3ஆல் டிவைட் பண்ணால் 2, 12 6ஆல் டிவைட் பண்ணால் 2. பொது விகிதம் சேமாக இருக்குது. பெருக்குத்தொடர்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அடுத்து அந்த 2ஐ பேஸாக எடுத்துக்கோங்க. 2 பவர் 6ஓட வேல்யூ 64. இதை முதல் உறுப்பு 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 192ன்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த சம்மில் எட்டாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. 8க்கு முன்னாடி இருக்க நம்பர் 7. பொது வீதம் பார்க்கலாம். 6 2ஆல் டிவைட் பண்ணால் 3 கிடைக்குது. 18 6ஆல் டிவைட் பண்ணால் 3 கிடைக்குது. பொது வீதம் சேமாக இருக்குது. அந்த பொது வீதத்தை பேஸாக எடுத்துக்கோங்க. அப்போ 3 பவர் 7, இதனோட வேல்யூ 2187 கிடைக்குது. இப்போ முதல் உறுப்பு 2ஆல் மல்டிப்ளை பண்ணிடலாம். பண்ணோம்னா 4 3 7 4ன்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாடல் சம்முக்கு சம்மை பார்த்த உடனே டக்குன்னு போடலாம். ஆனால் ஃபார்முலா மனசுக்குள்ளே ஞாபகத்தில் இருக்கணும். ஃபார்முலா வந்து TN is equal to AR power n minus 1. So first வந்து இந்த தொடர் வந்து பெருக்கு தொடரானு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்போ பொது விகிதம் கண்டுபிடிக்கணும். பொது விகிதங்கிறது ரெண்டாவது உறுப்பை ஒன்றாவது உறுப்பால் டிவைட் பண்ணணும். 6 3ஆல் டிவைட் பண்ணால் 2 கிடைக்கிது. அடுத்தது செக் பண்ணி பாருங்கள். மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால் டிவைட் பண்ணுங்கள், 2 கிடைக்கிது. அப்போ பொது விகிதம் ரெண்டுமே சேமாக இருந்துச்சுன்னா அது ஒரு பெருக்கு தொடர். பெருக்கு தொடரா கூட்டுத்தொடரான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச பிறகு தான் இந்த சமவே நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ பெருக்கு தொடர்னு கண்டுபிடிச்சிட்டோம். R equal to 2, A equal to first number 3. அடுத்து இங்கே என் ஈக்குவல் டு அவங்க கொடுத்துருக்க உறுப்பு அஞ்சாவது உறுப்பு அது எழுதியாச்சு. இப்போ டி பவர் 5 தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏக்கு வந்து 3, ஆர் வந்து 2, என் வந்து இங்கே 5 மைனஸ் 1. இப்போ 5இல் 1 போச்சுன்னா 4, 2 பவர் 4ன்னு கிடைக்கும். இதைத்தான் நம்ம ட்ரிக்ஸில் அஞ்சாவது உறுப்பை பார்த்த உடனே அதுக்கு முன்னாடி இருக்க நம்பர் 4ன்னு எழுதிக்கிறோம். அடுத்து பேஸ் வந்து 6 என்னவோ அதை பேஸாக எடுத்துக்கிறோம். அடுத்து முதல் உறுப்பு 3ஆல் மல்டிப்ளை பண்ணி 48ன்னு ஆன்சர் கொண்டு வந்துடுறோம். ஸோ உங்களுக்கு ஃபார்முலா மனசுக்குள்ளே ஞாபகம் இருக்கணும். ஃபஸ்ட்டு என் மைனஸ் 1 கண்டுபிடிங்க, அடுத்து ஆர் கண்டுபிடிங்க, அடுத்து இதை பவர் பண்ணிவிட்டு முதல் உறுப்பால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. இந்த சம்லையும் பாருங்கள். ஆர் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இரண்டாவது உறுப்பு டிவைடிங் பை ஒன்றாவது உறுப்பு, 3ஆல் டிவைட் பண்ணால் 2 கிடைக்குது. அது மாதிரி 12 மூணாவது உறுப்பு டிவைடிங் பை ரெண்டாவது உறுப்பு, அதுக்கும் 2 தான் கிடைக்குது. அப்போ ஆர் வந்து சேமாக இருக்குது. பெருக்குத்தொடர்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஏ வந்து 3, ஆர் 2, என் வந்து 7. இதை அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏ 3, அடுத்து ஆர் வந்து 2, என் மைனஸ் 1, அது 7 மைனஸ் 1, 7 மைனஸ் 1 போச்சுன்னா 6, 2 பவர் 6. இதை தான் நம்ம ட்ரிக்ஸில் 7க்கு முன்னாடி இருக்க நம்பர் 6, பேஸ் வந்து ஆர் என்ன கிடச்சிருக்கோ அதை போட்டுக்கிறோம். அடுத்து பவர் பண்ணுறோம். பவர் பண்ணிவிட்டு முதல் உறுப்பால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இந்த சம்மில் ஆர் ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. முதல் ரெண்டாவது உறுப்பு 6, முதல் உறுப்பு 2, டிவைட் பண்ணால் 3 கிடைக்குது. அடுத்து 18 6ஆல் டிவைட் பண்ணால் 3 கிடைக்குது. மூணாவது உறுப்பு டிவைடிங் பை ரெண்டாவது உறுப்பு. இப்போ ரெண்டுலுமே 3ன்னு கிடைச்சிருக்கு. ஆர் சேமாக இருக்கிறனால இது ஒரு பெருக்குத்தொடர். இங்கே வந்து ஏ வந்து 2, ஆர் வந்து 3, அடுத்து என் வந்து அவங்க கொடுத்துருக்கிறது 8. அடுத்து கேட்குறது ஏக்கு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள் 2, ஆருக்கு வந்து 3, என் மைனஸ் 1 8 மைனஸ் 1. அப்போ 8ல் 1 போச்சுன்னா 7, 3 பவர் 7. இதை தான் நம்ம ட்ரிக்ஸில் 8க்கு முன்னாடி இருக்க நம்பர் 7, அடுத்து ஆறு பார்க்குறோம். ஆறு வந்து 3 கிடச்சிச்சு. அப்போ 3 பவர் 7, 3 பவர் 7-ஐ பவர் பண்ணிவிட்டு முதல் உறுப்பு ஏ, அதாவது முதல் உறுப்பு ஏ வந்து 2, அதால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். 3 பவர் 7ஓட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். 3 பவர் 7-ஐ 3 square 3 square 3 square 3 power 1ன்னு எழுதலாம். பவரில் ஆட் பண்ணி பாருங்கள். 2 + 2 4, 4 + 2 6, 6 + 1 7, 3 ஸ்கொயருக்கு 9 9 9 3. மல்டிப்ளை பண்ணுங்கள். 9 9s 81, 81 9 multiply பண்ணோம்னா 729. இதையும் 3 மல்டிப்ளை பண்ணோம்னா 2187 கிடைக்குது. இப்போ 3 பவர் 7ஓட வேல்யூ 2187. அதை முதல் உறுப்பு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கிறணும். மல்டிப்ளை பண்ணோம்னா 4374ன்னு ஆன்சர் கிடைக்கும். Thank you friends. Next வீடியோவில் பெருக்கு தொடரில் எத்தனை உறுப்புகள் அல்லது மொத்த எண்கள் எத்தனை இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்ன ட்ரிக்ஸ்ன்னு பார்க்கலாம். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.